குழந்தைகளே, ஒரு அழகான பசுமை கிராமத்துக்குள் போகலாம் வாங்க. அங்கேதான் வாழ்கிறான் நம்ம கதையின் நாயகன் அரவிந்த். சுறுசுறுப்பான, சிரிப்பை விரும்பும் ஒரு நல்ல மனசுக்கார பையன். ஒவ்வொரு காலையிலும் சூரியன் மெதுவாக உதிக்கும் வேளையில் அரவிந்த் பள்ளிக்குச் செல்லும் பாதையில் மகிழ்ச்சியாக நடைபோடுவான். அவனோட கண்களில் எப்போதுமே ஒரு ஒளி இருக்கும். இன்னைக்கு என்ன புதுசா கத்துக்கிறதுக்கு இருக்கும் என்ற சந்தோஷம். அந்த நாளோ அவன் கையில் ஒரு புது ஒளிரும் பேனா. வகுப்புக்கு வந்ததும் எல்லோரையும் கூப்பிட்டு, பாருங்க, இது என் புதிய பேனா, ரொம்ப விலையுயர்ந்தது என்று பெருமையாகச் சொன்னான். அரவிந்த், நமக்குள்ளதை எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருப்பது நல்லதல்ல. பெரியவர்கள் சொல்லுவாங்க, உடையது விளம்பேல் வேண்டாம் என்று. ஆனா அரவிந்த் சின்ன சிரிப்புடன், அட விக்னேஷ், பரவாயில்லப்பா, ஒன்னும் ஆகாது, நீ கவலைப்படாதே என்றான். பிறகு எல்லோரும் வெளியில் சென்று ஓடி விளையாடினர். காற்று வீசுது, குழந்தைகள் சிரிப்பு. ஒரு அழகான பள்ளி நேரம் அது. ஆனா வகுப்பிற்கு திரும்பியதும் அரவிந்தின் முகம் மாறிப்போச்சு. அவன் பேனா மாயமானது, எங்குமே இல்ல. நண்பர்கள் தேடினாங்க, ஆசிரியர் கூட உதவினார். ஆனா அந்த பேனா எங்கும் கிடைக்கவே இல்லை. அன்று மாலை வீட்டிற்கு வந்ததும் அம்மாவிடம் அரவிந்த் அவன் இதயத்தில் இருந்த வருத்தத்தையெல்லாம் அழுதபடி சொன்னான். அம்மா அவன் தலையைத் தடவி மென்மையா சொன்னாள். கண்ணா, நமக்குள்ளதை எல்லோரிடமும் சொல்லித் திரிவது நல்லதல்ல. சிலர் பொறாமைப்படலாம், சிலர் தவறு செய்யலாம். அதனால்தான் உடையது விளம்பல் செய்யாதே என்று பெரியவர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த இரவு அரவிந்த் ஜன்னல் வெளிச்சத்தை பார்த்து கொண்டு ஆழமாக யோசித்தான். நான் உண்மையிலே ஒரு தவறு செய்தேனா என மனசுக்குள் கேள்வி. அடுத்த நாள் காலை புதிய எண்ணத்துடன் நிம்மதியான முகத்துடன் பள்ளிக்குச் சென்றான். இந்த முறை அவன் மனம் தெளிவாயிருந்தது. நண்பர்களை பார்த்த உடனே நேராச்சுன்னு, மன்னிச்சுடுங்க, நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன் என்று மனதாரப் பேசினான். நண்பர்கள் சிரித்துக்கொண்டு, பரவாயில்ல அரவிந்த், யாரும் எல்லா விஷயத்தையும் ஒரு நாள்ல கத்துக்கிட மாட்டாங்க. நாங்கள் எல்லாம் உன்னோட தான் இருக்கோம் என்று கைத்தட்டி ஆதரவு அளித்தார்கள். அந்த நாளிலிருந்து அரவிந்த் ஒரு நல்ல பழக்கத்தை பெற்றான். தன்னிடம் உள்ளதை அமைதியாக பாதுகாக்கும் அறிவு. நண்பர்களே, நீங்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள பொருளையும் திறமையையும் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருப்பது நல்லது அல்ல. அவற்றை பாதுகாப்பாக வைத்திருப்பதே அறிவு.
Thanks and bye-bye.